கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய நாளிலும் நம்மோடு பேசுவாராக. பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி அதுக்கேற்ற விதமாக கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆகவே தொடர்ந்து நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடந்த நாட்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து ஒன்பதாவது காரியம் என்னன்னு சொன்னால், நீ திரும்புவதற்கு மனதாக இருந்தால் என்னிடத்தில் திரும்பன்னு சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தையை நாம் தியானித்தோம். ஆகவே நாங்கள் மனம் திரும்ப வேணும் என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். ஆனால் நாங்கள் பல தடவை நமக்கு மனம் திரும்புவதற்கு நமக்கு அந்த விருப்பம் இல்லாமல் நாம் இருதயத்தை நாம் கடினப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பல பல சூழ்நிலைகளில் பல காரியங்களில் நாம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே அவர்கள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்த நிமித்தமாக அவர்கள் வந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். அவர்கள் எல்லாரும் வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள் சொல்லி நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், அதனால் தான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார், கர்த்தர் விரும்புகிறார். என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒவ்வொருவரும் வந்து மனம் திரும்ப வேணும் என்று சொல்லி, அதாவது நாம் நம்ம செய்கிற அந்த காரியத்திலிருந்து நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் திரும்ப வேணும் என்று சொல்லித்தான் கர்த்தர் நாம் இடத்தை எதிர்பார்க்கிறார். தான் சொல்லப்பட்டிருக்கு, நீ திரும்புகிறதுக்கு மனதாக இருந்தால் என்னிடத்து திரும்பன்னு சொல்லி அந்த கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் பத்தாவது காரியம் பார்க்க போகிறோம். என்னென்றால், எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். யூதா மனுஷரோடும் எருசலேமியரோடும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்னு சொல்லி கர்த்தர் பார்த்து நம்மை பார்த்து சொல்லுகிற காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், ஒவ்வொரு வார்த்தைகளும், அதாவது பத்தாவது காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஒவ்வொரு பத்து காரியங்களும் வந்து கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியத்தை தான் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். அதனால தான் இந்த காரியத்தை நாம் பரிசோதித்து நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, கர்த்தர் சொல்லுகிற காரியத்தோடு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் பரிசோதித்தால் தான் நாங்கள் மனம் திரும்ப முடியும். அதான் அதுதான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். அப்போ பத்தாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்னு சொல்லி கர்த்தர் இங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு விதையை வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது எங்கே விதைக்கப்பட வேணும் என்று முக்கியம் தேவை. அது சும்மா கண்டடங்களில் நாங்கள் விதைக்க முடியாது. அப்போ அது எங்கே விதைக்கப்பட வேணும் என்று நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். மற்றது அடுத்தது அந்த விதைக்கப்படுகிற அந்த நிலம் வந்து எப்படி இருக்க இருக்க வேணும் என்று சொல்லி நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏதோ நான் விதை என்னோட கையில் இருக்குன்னு சொல்லி நான் சும்மா விதைக்க முடியாது. அப்போ அது எந்த இடத்துல விதைக்கப்பட வேண்டும், அது நிலம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி விதைக்கிறவனுக்கு தான் தெரியும். அப்போ அதுக்கேற்ற விதமாகத்தான் அவன் விதைப்பான் எல்லாத்தையும் பார்த்து. அப்போ அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற, நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்னு சொல்லி கர்த்தர் இங்கே சொல்லுகிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்போ விதை வந்து எது எதை குறிக்கிறது என்று சொன்னால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார். பாருங்க, அப்போ முள்ளுக்குள்ளே விதையாதிருங்கள் என்று என்ன அர்த்தம்? அதாவது கர்த்தருடைய வார்த்தை வந்து நம்முடைய இதயத்தில் விதைக்கப்படும் போது பாருங்க எப்படி இருக்கிறான், உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறது. அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் கிரியை செய்யாத படிக்கும், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் பலன் கொடுக்காத படிக்கும், அதுக்கு என்ன தடையாக இருக்கிறதுன்னு சொன்னால் உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம். பாருங்க, இன்றைக்கு இதனால் அநேகர் வந்து இந்த இதிலே கட்டப்பட்டிருக்கிறார். உலக கவலை இன்றைக்கு அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையிலே காணப்படுகிற கவலை எதுன்னு சொன்னால் உலகத்தை சார்ந்தது தான் இருக்குது. பாருங்க, உலக காரியத்தை குறித்து தான் கவலைப்படுகிறோம் அதிகமாகவும். அதிகமான நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் உலக கவலைக்காகத்தான் நாம் ஜெபிப்பதுண்டு. கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என்னுடைய தேவையை சந்தியும் என்று சொல்லி, கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும், என்னுடைய வறுமை நீங்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவருடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, என் பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களில் ஒரு முன்னேற்றம் வருவதாக. எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா நாம் ஜெபிப்பது அதிகமாக உலகத்தை சார்ந்த தேவைகளுக்காகத்தான் நாம் ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் அதிகமான கவலைகள் வந்து உலகத்தை சார்ந்தது தான் இருக்கும். ஏனென்றால் நாங்கள் மற்றவர்களை ஒப்பிட்டு பார்ப்போம். ஸோ அவர்களுக்கு நல்ல வீடு இருக்கிறது, எனக்கு வீடு இல்லைன்னு சொல்லி அந்த அவங்கள ஒப்பிட்டு பார்த்து தான் நாம் கவலைப்படுவது. அட அவங்கள போல் எனக்கு இது இல்லையேன்னு சொல்லி, அவங்கள போல் எனக்கு நல்ல தருணங்கள் இல்லையே, அவர்களைப் போல எனக்கு கார் இல்லையே, அவர்களைப் போல எனக்கு நல்ல வேலை இல்லையே, அவர்களைப் போல எனக்கு நல்ல வருமானம் இல்லை என்று சொல்லி மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் என்ன செய்கிறோம் என்றால் அதே குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். மற்ற கர்த்தரை நோக்கி அதற்காகத்தான் நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே உலக ரீதியான தேவைகளுக்காகத்தான் அதிகமாக நாங்கள் ஜெபிப்போம். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது கர்த்தருடைய வார்த்தை என்ன நடக்கும் என்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்போம். ஆனால் அது நமக்குள் பலம் கொடுக்காத படிக்கும், அது நமக்குள் கிரியை செய்யாத படிக்கும், கர்த்தருடைய வார்த்தை நம்மை உணர்த்துவிக்காத படிக்கும் இந்த உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம் நம்மை நெருக்கி போடுகிறது. அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய அதனால் தான் வேதம் எச்சரிக்கிறது என்றால், நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள்னு சொல்லி. அப்போ நம்முடைய கர்த்தருடைய விதை வந்து, அதாவது கர்த்தருடைய வசனம் வந்து முள்ளுள்ள இடங்களிலே விதைக்கப்படக்கூடாது. என்ன முள்ளு என்ன செய்யும்னா நெருக்கி போடும். கர்த்தருக்குள் நான் வளர முடியாதபடிக்கு, ஆவிக்குரிய ரீதியிலே எனக்கு ஒரு வளர்ச்சி வர வர முடியாதபடிக்கு இந்த முள் என்ன செய்யும்னா என்னை நெருக்கி போட்டு கொண்டிருக்கும். அதனால் தான் வந்து நாம் எங்கே விதைக்க வேணும் என்று தெரிஞ்சிருக்கு. அப்போ நம்முடைய இருதயம் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வேதம் சொல்ல நிலம் என்று சொல்லப்படுகிறது மத்தேயுல. அப்போ நம்முடைய இருதயத்தில் வந்து கர்த்தருடைய வார்த்தை நிறைந்திருக்க வேணும் என்றால், அப்போ அதுக்குள்ளிருக்கிற அந்த உலக கவலைகளையும் ஐஸ்வர்யத்தை மயக்கம் நான் அகற்றிவிட வேண்டும். அப்படி அது இல்லாமல் அகற்றி விடாமல் அதுக்குள் நான் இருப்பேனா இருந்தால் அது என்ன செய்யும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் வந்து இருதயத்தில் தங்கி கொள்ளாதபடிக்கு அதை நெருக்கி போடும். அதான் இது மிகவும் ஆபத்தாய் காணப்படும். அப்போ இதனால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த உலக கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்தை நாங்கள் வைத்து விடு. ஸோ நமக்கு அநேக கவலைகள் உண்டு தான். எதிர்காலத்தை குறித்து நமக்கு கவலை உண்டு தான். ஸோ இப்போ எங்களோட குடும்ப காரியங்களை குறித்து கவலை உண்டு தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த கடனிலிருந்து வெளியில் வருவதற்கு பலவிதமான முயற்சியும் நாம் எடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் நம்மை நெருக்கி போடுகிறதுனாலே தான் பார்த்தீங்கன்னா அதே குறித்து நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். சில பேர் அந்த கவலை நிமித்தமாக வந்து மனம் பாதிக்கப்பட்டு போய் இருக்கிறார்கள். அதான் மன குழப்பங்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். சில பேர் இரவு நேரம் நித்திரை இல்லாமல் இருப்பார்கள். ஸோ இப்படி பலவிதமான பயங்கள் வந்து நித்திரை கொள்ள முடியாதபடி டக்குண்டு திடுக்கிட்டு எழும்புவார்கள், பய பயந்து எழு எழும்புவார்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உலக கவலை தான் பார்த்தீங்கன்னா நம்மை இந்த அளவுக்கு நம்மை நடத்துகிறது. பலவிதமான பார்த்தீங்கன்னா நோய்களுக்கு காரணம் வந்து மெடிக்கல் ரீதியாக சொல்லுகிறார்கள் என்னென்றால் கவலைகள், மன கவலைகள் தான் அதிகமான வியாதிகள் வருவதற்கு அது காரணமாக இருக்கிறது. பாருங்கள், ப்ரெஷர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவலை வந்து அதிகமாக நமக்கு இருக்கும்போது ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக அது கூடும். அப்போ அதான் சொல்லப்பட்ட உலக கவலைகள். அப்போ ஒரு ப பார்த்தீங்கன்னா நம்முடைய சரீரத்தை இந்த உலக கவலை பாதிக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அந்த உலக கவலை என்ன செய்கிறதுன்னா நம்மை பாதிக்கிறது. அப்போ இதனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? இதை நாம் அகற்றி விட வேண்டும். ஏன்னா இது முள்ளாய் நமக்கு இருக்கிறது. அப்போ பாரு, முள் வந்து நம்ம குத்தும் போது ஒரு வேதனை உண்டாக்கும். அப்போ அதுதான் வந்து இந்த காரியத்தை நாம் அகற்றி விட வேண்டும். இந்த உலக கவலை, மற்ற ஐஸ்வர்யத்தின் மயக்கம். பாருங்க, இன்றைக்கு வந்து பணத்தை குறித்து ஒரு மயக்கம் இன்றைக்கு பாரு, அநேகர் வந்து பண ரீதியாக பணத்தினால் இழுப்பட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், விசுவாசத்தை விட்டு வழுவி போகிறார்கள். இன்றைக்கு அநேகர் பண காரியங்களுக்கு பின்னால் போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னும் பணத்துக்கு பின்னாலே அநேகர் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மயக்கத்தினால் இன்றைக்கு நடத்தப்படுகிறார்கள். அப்போ இந்த உலக கவலையும் அந்த ஐஸ்வர்யத்தை மயக்கம் என்ன செய்யறேன்னா நம்மை நெருக்கி போடுகிறது. அதனால் கர்த்தருக்குன்னு நாம் பலம் கொடுக்க முடியாதபடிக்கு, கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற அந்த வளர்ச்சி வர முடியாதபடிக்கு பாருங்க, இந்த உலக கவலையும் இந்த ஐஸ்வர்யத்தை மயக்கம் நமக்கு முள்ளாக நெருக்கி போடுகிறது. அதனால தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் வந்து எந்த இடத்திலே அந்த விதை விதைக்கப்படுகிறேன்னு சொல்லி. இப்போ இன்னொரு காரியம் சொல்லப்பட்டிருக்கின்றா, உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களை தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள்னு சொல்லி. அப்போ அது மிக முக்கியம்னு சொன்னால் என்னுடைய இருதயம் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக இராதபடிக்கு தேவனுடைய விதை, அந்த வார்த்தை வந்து எனக்குள் வந்து பலன் செய்ய வேண்டும். அப்போ அதனால தான் என்ன செய்ய, நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த இருதயத்தில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி உலக கவலைகள், சிற்றின்ப மயக்கங்கள், பாருங்கள், பெருத்திண்டி, இப்படி இப்படியான காரியங்கள், வெறி, இப்படியான காரியங்கள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை வந்து அங்கே தங்கியிருக்க முடியாது. அதனால தான் வந்து இன்றைக்கு அநேகர் வந்து இந்த உலக கவலை கவலைகளினாலும் பாருங்க, இந்த பெருந்திண்டி, இந்த வெறி, இப்படியான காரியத்தினாலும் அவங்களுடைய இருதயம் நிறைந்திருக்கிறபடியால் தான் அவங்களுடைய இருதயம் பார்த்தீங்கன்னா பண்படுத்தப்படவில்லை. அது அப்படி கடினமாய் அந்த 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 இருதயம் இருக்கிறத பாருங்க. ஒரு நிலத்தை வந்து நாங்கள் விதைக்கு முன்பாக அவர்கள் என்ன செய்வார்னு உழுவார்கள். ஏன்னா அது வந்து நல்லா அந்த சாஃப்டாக வருவதற்காக, நிலம் நல்லா சாஃப்டாக வருவதற்காக. என்ற கடினமாக இருந்தால் விதையை அதுக்குள்ளே விதைக்க முடியாது. அப்போ அதனால் சாஃப்டாக நல்லா இருக்கணும் அந்த அந்த மண். அதனால தான் அவர்கள் என்ன செய்ய உழுவார்கள். உழு அதுக்கு பிறகு தான் அவர்கள் வந்து விதைப்பார்கள். அப்போ இன்றைக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் தங்கி இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய இருதய கடினத்தை என்னை விட்டு அகற்றிவிட வேண்டும். அப்போ அது கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்குள் இருந்தால்தான் அது இருதய கடினம் என்னை விட்டு அகண்டு போகும். பாருங்க, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி மாற்கு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபது இருபத்தி மூணுல வசனங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவளாகி இவைகளை எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். பாருங்க, பாரு உள்ள பாரு இருதய பாருங்க, எவ்வளோ காரியங்கள் வந்து நம்முடைய இருதயத்திலே காணப்படுகிறதுன்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் நமக்குள் இருக்கும் வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பலம் கொள்ளாது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய இருதயத்தில் தங்கி இருப்பதுக்கு வந்து இடமில்லாமல் போகும். அதனால் தான் வந்து இந்த காரியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த எரேமியால சொல்லப்பட்டபடி நம்முடைய நிலத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் பண்படுத்த வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு அதில். அப்போ நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் எங்கே விதைக்கப்பட வேண்டும் என்றால் பண்படுத்தப்பட்ட நிலத்திலே தான் கர்த்தருடைய வார்த்தை வந்து விதைக்கப்பட வேண்டும். அப்போதான் அது முப்பது அறுபது நூறு என்று சொல்லி அது பலம் கொடுக்க முடியும். அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் பலம் கொடுக்காமல் இருக்கிறது காரணம் எது தடை என்று சொன்னால், முள்ளுள்ள இடத்திலே வந்து நாம் இருக்கிறோம். நம்முடைய இருதயத்துக்குள்ளே முள்ளுள்ள காரியங்கள் இருக்குது. அதான் உலக கவலைகளுக்கெல்லாம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிறது. அடுத்தது வந்து நம்முடைய இருதயம் கடினமாக இருக்கிறது. அப்போ அது கர்த்தருடைய வார்த்தை தான் வந்து நம்முடைய இருதய கடினத்தை நீக்கி போடும். அப்போ இதற்காக பார்த்தீங்கன்னா நாம் செபிக்க வேண்டும். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் போய், ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த உலக பாரங்கள், உலக கவலைகள், சிற்றின்பங்கள், ஆண்டவரே உலக மேன்மைகள், அதையெல்லாம் என்னை விட்டு நீர் எடுத்து போடும் என்று சொல்லி நாம் இதற்காக செபிக்க வேண்டும். அப்போ இந்த காரியத்தை நாம் மனம் திரும்ப வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் தங்கியிருந்தால்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி எனக்குள் கடந்து வரும். இல்லாட்ட என்னுடைய வாழ்க்கையில வளர்ச்சி வருவாது வராது. நாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சுக்கு போய் வருவோம், எல்லாம் செய்வோம், ஊழியம் செய்வோம், பைபிள் வாசிப்போம், ஒரு பழக்கப்பட்ட ஜெபத்தை நாம் செய்வோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வராது. அப்போ கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த வளர்ச்சி நமக்குள் வராது. அப்போ அதுக்கு எது தடையா இருக்குன்னு சொன்னால் பாருங்க, என் இதயத்தில் இருக்கிற கா இருக்கிற காரியங்கள், அந்த முள், மற்றது என்னுடைய நிலம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது பண்படுத்தப்பட்டதாக இருக்க வேண்டும். கடினமாக இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் கிரியை செய்ய முடியாது. ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.